அப்போ டாடா செல்லியா போடப்ப
டாடா ஏஸ் வெளியே போட்டு அண்ணே முன்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் வாங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்த கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படிக்கு மடக்கிய தீனும் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த காளைக்கு இன்றைய களம் தொண்ணூத்தி ஒன்பதாவது களம் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
அணையார் ராஜா ஆடியோஸ் கொஞ்சம் சவுண்ட் வைங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழர் தேசம் கட்சியினுடைய சிங்கம்புணரி ஒன்றியத்தினுடைய செயலாளர் எம் லோகநாதன் அம்பலம் அவர்களது சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், P M S super chips Muthuraj Ambalam அவர்களது சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அஞ்சல நாடு ஐநூத்தி பட்டி புவனேஷ் அம்பலம் அவர்களது சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிங்கம்புணரி கிருங்கா கோட்டை திருநா உதயா அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே தன்னுடைய தொண்ணூத்தி ஒன்பதாவது களத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
திருச்சி மாவட்ட மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரவர் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அந்த வாரூர் வி எம் பி தன்மானப்படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வீர கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அரசு முதல்நிலை ஒப்பந்தக்காரர் அண்ணன் பெரியசாமி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழர் தேசம் கட்சியினுடைய சிங்கம்புணரி ஒன்றியத்தினுடைய செயலாளர் எம் லோகநாதன் அம்பலம் அவர்களது சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரப்பத்தி சிவா அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மணல்மேட்டுப்பட்டி மணல்மேட்டுப்பட்டி கோபி சித்தாண்டி அம்பலகாரர் பேரன் அவர்களது சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் பரிசாக மணல்மேட்டுப்பட்டி விக்னேஸ்வரன் ஆம்புலன்ஸ் டிரைவர் அவர்களது சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் கோவை திவ்யா இடியாப்ப குரூப்ஸ் சிவா அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி வீட்டில, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நேர சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மணல் மேட்டுப்பட்டி மாடு வியாபாரி சின்னையா அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Trichy Arun Servai M K S builders சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காலையா.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை தமிழர் தேசம் கட்சியினுடைய சிங்கம்புணரி ஒன்றியத்தினுடைய செயலாளர் மா லோகநாதன் அம்பலம் சார்பாக செருதப்பட்டி வீரத்தமிழச்சி தாமரை செல்வி அவரது செல்ல காளை.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
அதற்காக சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அப்ப டீம் வந்தாச்சு. கண்கள் முறைக்க, காது தெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் கத்தி கிழிக்க தொடுவோ நெஞ்ச பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
புகழ் நித்து உரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
திருச்சி மாவட்ட மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கி கொள்கின்றோம். இப்ப கொஞ்சம் விரைந்து வாங்க, கொஞ்சம் விரைந்து வாங்க.
அப்ப கொஞ்சம் விரைவுபடுத்து, கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தமிழர் தேசம் கட்சியின் சிங்கம்புணரி ஒன்றிய செயலாளர் மா லோகநாதன் அம்பலம் சார்பாக செருதப்பட்டி வீர தமிழச்சி தாமரை செல்வி அவர்கள் செல்ல காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மதுகப்பட்டி அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் விரைந்துள்ளாங்க.